தேனி மாவட்டம் பெரியகுளம் தண்டுபாளையம் மெயின் ரோட்டில் சிஎஸ்ஐ சர்ச் உள்ளது. அங்கு பெரியகுளம் நகர செயலாளர் முகமது இலியாஸ் தலைமையில் ஏராளமான ஆண்கள் பெண்கள் அனைவரையும் கையெடுத்து கும்பிட்டு பெரியகுளம் பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வனுக்கு உதயசூரியன் சின்னத்திற்கு ஓட்டு தாருங்கள் என்று இருகை கும்பிட்டு அனைவரும் மனதில் இடம் பிடித்த பெரியகுளம் திமுக நகர செயலாளர் முகமது இலியாஸ் அவர்களுக்கு சிஎஸ்ஐ சர்ச்சில் உள்ள பாதிரியார்கள் அனைவரையும் வெளியில் நின்று ஓட்டு கேட்டவர்களே அனைவரும் உள்ளே வாருங்கள் என்று ரொம்ப மரியாதையாக உள்ளே அழைத்து சென்று எங்கள் ஓட்டு அனைத்தும் உதயசூரியனுக்கு என்று அனைவரும் ஆதரவு கொடுத்தனர். அங்கு ஆண்களும் பெண்களும் ஓட்டு கேட்ட அனைவரையும் ரொம்ப வரவேற்புடன் நீங்கள் கவலைப்படாதீர்கள், கண்டிப்பாக பெரியகுளம் பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் தான் என்று அழுத்தி சொன்னார்கள். உடனே திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகள், இளைஞர் அணிகள் அவர்களின் முகத்தில் உற்சாகமாக இருந்தது. நகர செயலாளர் முகமது இலியாசின் அவர்களுடன் உடந்தையாக செயல்பட்டு வரும் பெரியகுளம் திமுக நகர துணைச் செயலாளர் சரவணம் சரவணன் மற்றும் வார்டு செயலாளர் ஓய்வு பெற்ற ஓட்டுநர் பாண்டி செல் பாண்டி ஜெபராஜ், பதினாறாவது வார்டு பிரதிநிதி ஆட்டோமணி அரவிந்தன், கொரியர் மனோகரன் மற்றும் இளைஞரணி சார்பாகவும் ஒன்றிணைந்து தண்டுபாளையம் மெயின் ரோட்டில் உள்ள சிஎஸ்ஐ சர்ச்சில் ஓட்டு சேகரித்தனர்.
இருபது ரூபாய், முப்பது ரூபாய், ஐம்பது ரூபாய், ஐம்பது ரூபாய், ஐம்பது ஒரு தர, ரெண்டு தர, மூணு தர. ஒரு ரூபாய். முப்பது ரூபாய். முப்பது ரூபாய்.
இயேசுநாதரோட சேர்த்து எண்ணி விடுங்க. சாதிக்கு இந்த ஒரு போட்டோ மட்டும் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க, நம்பர் தெரியும்ல.